கோடை வெயிலை ஒட்டி மாம்பழங்களின் விற்பனை தொடங்க ஆரம்பித்து விட்டது. அதன் விற்பனை மற்றும் தேவைக்காக ஒரு பழம் இயற்கையான முறையில் பழுக்கக்கூட நேரம் அளிப்பதில்லை. முன்பெல்லாம் விவசாயிகள் மரத்திலேயே பழுக்கும் வரை விட்டு பறிப்பார்கள் அல்லது காயாக இருக்கும்போதே அதை பறித்து தனி அறையில் பழுக்க வைப்பார்கள். மாம்பழம் இயற்கையாக பழுக்க எத்தலின் என்னும் ரசாயனம் சுரக்கும். அதன் பிறகே அது பழுக்க ஆரம்பிக்கும். ஆனால் இன்றைய அவசர காலகட்ட பழங்களையும் விட்டு வைக்கவில்லை. மாம்பழங்களை எளிதில் பழுக்க வைக்க ரசாயனம் பயன்படுத்தி 2 நாட்களிலே பழுக்க வைக்கிறார்கள். இவ்வாறு செயற்கை முறையில் பழுக்க வைக்கப்படும் மாம்பழங்களை எவ்வாறு கண்டறிவது என்பது இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வர. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வாங்கிய மாம்பழங்களை தண்ணீர் நிரப்பிய பாத்திரத்தில் போடுங்கள். பழுத்த பழமாக இருந்தால் தண்ணீர் மூழ்கி அடியில் போகும். மேலேயே மிதந்தால் அது செயற்கையாக பழுக்க வைக்கப்பட்ட பழம் என்று கண்டறியலாம். செயற்கை முறையில் பழுக்க வைக்கப்பட்ட மாம்பழங்களின் தோல்கள் ஆங்காங்கே பச்சை நிறம் தென்படும். இயற்கையான பழத்தில் இப்படி பச்சை நிறம் இருக்காது. அதே சமயம் சீரான மஞ்சள் நிறமும் இருக்காது. பழத்தை நறுக்கும் போதே அதன் வாசனை தெரியும். அதே சமயம் அதன் சதை பகுதி பளிர் சிவப்பு மற்றும் மஞ்சள் கலந்த நிறத்தில் இருக்கும். செயற்கை மாம்பழத்தில் வெளிர் மஞ்சள் அல்லது அடர் மஞ்சள் நிறத்தில் இருக்கும். செயற்கை மாம்பழம் பழுத்ததாக இருந்தாலும் அதன் சதை பகுதி கெட்டியாக இருக்கும். இயற்கை பழம் அப்படி இல்லாமல் கொல கொலவென இருக்கும். சதை தோலில் ஒட்டாமல் இருக்கும். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ண மறந்துடாங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க.